கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைய நாளிலும் தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 55வது அதிகாரம் 8வது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய நினைவுகளை குறித்தும் நம்முடைய மனதை குறித்தும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற நம்முடைய தேவனாக இருக்கிறார். வெளி தோற்றத்திலே நாம் பார்க்கும் பொழுது நாம் பேசுகிறதை வைத்துதான் ஒரு மனிதரால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நம்முடைய இருதயத்திலே ஒரு காரியத்தை குறித்து நாம் என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எப்படி யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் ஆராய்ந்து அறிந்தவராக காணப்படுகிறார். அதுதான் சொல்லுகிறார், உங்களுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உங்களுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல என்று தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடலின் வழியாக தான் நடத்தி வர போகிறார் என்று இஸ்ரவேல் மக்களுக்கும் தெரியாது, மோசேக்கும் தெரியாது. ஆனால் அந்த நேரத்திலே என்ன செய்ய வேண்டும் என்பதை அதை அறிந்து அவர் அந்த கடலை இரண்டாக பிளந்து வழியை உருவாக்கி கொடுத்தார். அதுதான் நம்முடைய தேவன். அவர் நாம் ஒன்று நினைக்கும் போது அவர் வேறொரு காரியத்தை நினைத்து தேவனுக்கு மகிமை உண்டாக செய்து நம்மை தீமை நின்று காத்து ரட்சிக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட சில காரியங்களை இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்படி நடந்தால் இது நன்றாக இருக்குமே என்று நினைத்திருப்போம், யோசித்திருப்போம். ஆனால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அதை விட மேலாக யோசித்து இதை விட மேலானவற்றை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேன், இதன் மூலமாக இன்னும் அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவர் மேலான காரியங்களை செய்வதற்காக காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய எண்ணங்களிலே, நம்முடைய இருதயங்களிலே அதிகமான நினைவுகள் தோன்றுவது இயல்பான காரியம். எல்லாருடைய மனதிலும் பல எண்ணங்கள் தோன்றுவது இயற்கை. நாம் ஒரு இடத்திற்கு புறப்படும் பொழுது இந்த வழியாக சென்றால் அந்த இடத்திற்கு போய் சேரலாம் என்று மனதிலே தோன்றுகிறது. இது இயல்பான காரியம். ஆகவே நமது நினைவுகளுக்கு தக்கதாக, நமது எண்ணங்களுக்கு தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள காரியங்களை ஆரம்பிக்காமல் நம்மை உருவாக்குற, நம்மை படைத்த ஒருவர் இருக்கிறார், அவர் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறார் என்பதனை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பொறுமையோடு அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலான ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் உங்களை நிரப்புவார். பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்புங்கள், ஆண்டவரை விசுவாசியுங்கள். உங்கள் வழிகளையும் உங்கள் எண்ணங்களை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் நினைப்பதற்கு மேலான காரியங்களை அவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார்.
நம்முடைய வாழ்க்கையில நாம் எல்லாருக்குமே ஆசைகள் நிறைய இருக்கும், அப்படித்தானே? அநேக விதமான யோசனைகள் நமக்கு கடந்து வரும், அது இயற்கை. ஆனால் நாம் யோசிக்கிறதை விட மனுஷனுடைய யோசனைகள், எண்ணங்கள் அநேகம். ஆனால் கர்த்தர் நினைப்பது மாத்திரம் நிலைத்திருக்கும் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவருடைய நினைவுகளுக்கு நாம் ஒப்பு கொடுத்து காத்திருக்கிற பொழுது தேவன் நமக்கு அழிவில்லாத சமாதானத்தை தந்து கிருபையினாலும் ஆசீர்வாதத்தின் பாதையிலே நடத்தி செல்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதை இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, என்ன நோக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நாங்கள் யோசிக்கிற, நாங்கள் நினைக்கிற வழிகளில் செல்லாதபடி உமக்காக காத்திருந்து நீர் நினைக்கிற பாதையில், நீர் போதிக்கிற பாதையில் நாங்கள் சென்று உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கிருபை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்களை நீர் ஆராய்ந்து அறிகிற தேவன் ஆண்டவரே என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நடத்துங்கப்பா ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் பல பல கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கேன்சர் நோயினால மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் எத்தனையோ மக்கள் வீடுகளிலே படுத்திருக்கின்றார்கள் அப்பா. ஒவ்வொருவரும் நினைக்கிறார்கள், இதோடு என் வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய ஆணியால் அடிக்கப்பட்ட கரத்தினால், உம்முடைய அதிசயம் செய்கின்ற கரத்தினால், உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால் நீர் தொட்டு சுகப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதமான சுகத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க. அவருடைய இருதயத்தின் நோக்கங்களை, இருதயத்தின் வேண்டுதல்களை நீர் நிறைவேற்றி கொடுத்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக வளர கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க. போக்கை வரத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வாகனங்களை ஓட்டுகின்ற பிள்ளைகள் மீது உம்முடைய பாதுகாப்பு கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய தூதர்களை அனுப்பி முன்னும் பின்னுமாக நீர் கோட்டை கட்டி மறைத்து பாதுகாத்தருளும் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை காண்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்றைய தினத்திலே திருமண நாட்களை காண்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இம்மட்டும் பாதுகாத்து அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்தின தேவன் ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபை தாரும். எந்த நோய்களும் வராமல், எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் வராமல், எல்லா தீமையிலிருந்தும் நீர் விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய சிலுவையின் நிழலிலே ஆண்டவரே மறைத்து பாதுகாத்தருளும் அப்பா. அளவில்லா ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.